ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் மிளகு ரசம் வைக்க போகிறோம். சளி பிடிச்சதுன்னா இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா நமக்கு நல்லாயிருக்கும். இருமல், சளி, நெஞ்சு சளியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. வாங்க தேவையானது பார்த்துருவோம். புளி இந்த உருண்டை ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு தக்காளி, இந்த சைஸ் ரெண்டு தக்காளி போட்டு அதில் நல்லா பிணைஞ்சி விட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுறலாம் புளி தண்ணியிலேயே. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் தான் போட்டிருக்கேன். உப்பும் போட்டுருவோம். உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கி பிணைஞ்சி விட்டு ஒரு பிளேட்டை போட்டு ஓரமாக வச்சுருவோம், மூடி வச்சிடலாம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. அது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரசத்துக்கு நுணுக்கிறதுக்கு நான் வந்து வேறு எதுவுமே போடலை, குருமிளகு ஜீரகம் மாத்திரம்தான் போடுறேன். பாருங்கள், நல்லா ஸ்பூனில் டேபிள் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு குருமிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா ஒரு மணம் வரும்போது வர வரைக்கும் வறுத்து எடுத்துடுவோம். நல்லா படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஜீரகத்தை போட்டுக்குவோம். குருமிளகு நல்லா சூடாகி படபடன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது மேலே புகை வரும். அந்த டைமுக்கு நமக்கு ஜீரகத்தை போட்டுருவோம். ஜீரகம் சீக்கிரமே பொரிஞ்சிரும். அதனால் குருமிளகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஜீரகம் போட போகிறேன். இந்த ரசம் சூப்பராக இருக்கும். நல்லா சொடுக்குன்னு கார சாரமாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படி இந்த ரசத்தை குடித்தா மூக்கில் கண்ணில் எல்லாம் தண்ணியாக வரும், நல்லாயிருக்கும். பொரிஞ்சிருச்சு. அதிலே நம்ம ஜீரகத்தை போட்டுருவோம். ஜீரகம் நல்லா வறுபடட்டும். அதை போட்டு மிக்சி ஜாரில் இந்த இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக வேணும்னு இல்லை, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பொடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதே அடுப்பில் நான் வந்து ஈயம் பூசின பித்தளை பாத்திரம், பொங்கல் இப்போ பொங்கல் பானை இருக்குது பாருங்கள், அதுதான் ஈயம் பூசினது சின்ன பானை. அந்த பானை வச்சு அதில் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதில் ரசம் வச்சா.
பானை சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றி வைக்கிறேன் நான். ரெண்டு ஸ்பூன் நல்லா எண்ணெய் ஊற்றி அதிலேயே கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததும் காஞ்ச மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சதும் அதில் சும்மா ஒரு சின்ன கால் ஸ்பூனு பெருங்காய பொடி போட்டுடலாம். புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி கரைசல் தக்காளியெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். வாயில் வச்சு பார்த்திங்கன்னா தெரியும் உப்பு புளி எல்லாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுற ஸ்டேஜ் வரும்போது நல்லா கொதித்து வர்ற டைமில் நம்ம ஊற வச்சு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டு முடித்ததும் நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம். போட்டு நல்லா ஒரு கொதி வந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லா பொடியும் அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா இலக்கி விட்டு ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேறு பா பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்கள், ரசம் ரெடி ஆயிடுச்சு. குருமிளகு ரசம் சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்தை கூட சுட சுட ஊற்றி சாப்பிட்ணும். அதே மாதிரி சூடாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வச்சதுமே ஒரு கிளாஸு குடித்து பார்த்துட்டேன். மழை காலத்தில் காய்ச்சலாக இருக்கும்போது, நல்லா சளி பிடிச்சிருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி ரசம் வச்சு நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு குடிக்கும்போது சாப்பிடும்போது கரைச்சி குடித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா சளி பூரா இருக்கிற சளி பூரா இறக்கி விட்டுரும். சூப்பு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து வெள்ளை வெங்காயம் போடக்கூடாது. வெள்ளை வெங்காயம் போட்டதுன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். மிளகு சே ரசம் வராது. வெள்ளை வெங்காயம் போட்டு வைக்கிற ரசம் வேறு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.